நான் அதாவது கானகத்திற்கு தவத்திற்கு போகும் பொழுது உனக்கு மாதமும் 6.
ஆமா,
இப்பொழுது எத்தனை மாதம் ஆனதென்றே தவத்தை செய்ததால் எனக்கு எத்தனை வருடம் ஆனதா மாதமானதா ஒன்றுமே தெரியவில்லை.
புரியவில்லை
உன் கர்ப்பம் என்ன ஆயிற்று?
சுவாமி. நீங்க இல்லாத நேரத்தில் பொன்னுலகத்தை ஆண்டு வரக்கூடிய அமரேந்திர மன்னராகப்பட்டவர் வந்தார். என்னை அடித்து துன்படித்து ஒரு கர்ப்பிணி என்று பாராமல் கூட என் அங்கத்தில் இருக்கக்கூடிய கருவை கலைக்க நினைத்தான் சண்டாளன்.
தேவேந்திரனா உன் கருவை நம்முடைய கருவை கலைக்க பார்த்தானா?
ஆமா, உண்மைதான்.
பிறகு
பிறகு அப்பொழுது நாரத மகாமுனிவராகப்பட்டவர் வந்து கருவை கலைக்க வேண்டாம் அப்பா, பாவத்திலே பாவம், சிசு பாவம் பெரிய பாவம் என்று சொல்ல நாரதனோட வார்த்தை கேட்டு அமரேந்திர மன்னனாகப்பட்டவர் பொன்னுலகம் சென்று விட்டார். அடிக்காத அடி அல்ல, உதைக்காத உதை அல்ல, செய்யாத சித்திரவதைகள் என்ன செய்து விட்டார். நம்மளுக்கு குழந்தையும் பிறந்திருக்கிறது.
குழந்தை பிறந்து விட்டதா?
ஆமா, ஆண் குழந்தை.
என்ன குழந்தை? சிங்கக்குட்டி பிறந்திருக்கிறானா?
சாரிங்களே,
இருக்கட்டும். இதோ மிக்க சந்தோஷம். ஆனால் புறப்படுகிறேன். இவ்வெரிய அரிய பெரிய வரத்தை வாங்கிவிட்டேன். சாகா வரம், வேகாத உடல், அழியாத செல்வம், ஆங்கார கோபம். இந்த அரிய பெரிய வரத்தை நான் வாங்கிவிட்டேன். இனிமேல் என்னை கொல்லவோ வெல்லவோ இந்த அகில உலகத்தில் மட்டுமல்ல, ஈரேழு 14 லோகத்திலும் என்னை அடிப்பது எவனும் கிடையாது.
கிடையாது.
அதனால் இப்பொழுது முதல் வேலையாக சென்று உன்னை சிறையெடுக்க வந்தானே அந்த பாவி சண்டாளன் தேவேந்திரன், அந்த சண்டாளர்களை சரியான பாடத்தை புகட்டி என் காலுக்கடியில் போட்டு அடிமையாக்கி உனக்கு அடிப்படை பணிவிடை செய்யக்கூடிய வேலையால் அவனை கொண்டு வர்றேன்.
ஆமா, நான் பார்க்க வேண்டும். அதை கண் குலுங்க நான் கண்ணார பார்க்க வேண்டும் சாமி.
ஆகட்டும், வா போகலாம்.
நானும் உன்னோட வருகிறேன். ஆக
ஏய் கட்டு 1000 1000. வாடா, அங்க இடம் உட்காந்துக்கிற
இந்திராணி,
எங்க?
தேவலோகத்தரசன் தேவேந்திரன் 32 மணி சிம்மாசனத்தில் அமர்ந்திருக்கின்றானா?
ஆமா.
என்னங்க?
ஓடாதே ஓடாதே இந்திரா. அண்ணா, ஏன் இவ்வளவு கோபமாக வந்திருக்கிறீங்க?
அண்ணனா? நானா?
ஆமாண்ணா, அண்ணான்னு தான் கூப்பிட்டானே.
உனக்கா? நீ என் தம்பியா?
ஆமா தெரியல தேவேந்திரன் அண்ணா நல்லா இல்லையா?
அடச்சே!
சொல்லி போயிட்டீங்களே அண்ணா.
ஏண்டா அண்ணன் இப்பதான் தெரியுதா?
முன்னே தெரியும்.
ஏண்டா வக்கால ஓடி?
பக்கால ஓடியா அண்ணா?
ஏண்டா அண்ணி என்பவள் யாருடா?
அண்ணியா?
அண்ணிங்கிறவ அம்மாவுக்கு சமம்.
ஆமா தாய்.
அப்பேற்பட்ட என்னுடைய மனைவி உன்னுடைய அண்ணி. அண்ணின்னு கூட பார்க்காம, கர்ப்பிணி என்று கூட பார்க்காம அவளை கை தொட்டு இழுத்து சிறையெடுக்க வந்தாயே.
நானா அண்ணா? நான் எங்கண்ணா வந்தேன்?
டேய், பெண் என்றால் பேயும் மனமிறங்கும்.
யாரோ பொய்யா சொல்லிருப்பாங்க.
அப்பேற்பட்ட
ஏன்னா புரியல, அங்கேயே போயிட்டு.
ஏய் இங்க வாங்க சாரிங்களா. பெண் என்றால் பேயும் மனமிறங்கும். ஏண்டா கொஞ்சம் கூட இரக்கமில்லாமல் என்னுடைய தேவியால சிறையிழுத்தாயே.
அண்ணா
சண்டாடா, உன்னை சித்திரவதை செய்து அடிமையாக்க போகிற மனதா.
அண்ணா, ஐயோ ஐயோ அப்பா, ஐயோ சாமி, ஐயோ அப்பா,
இங்கே பிடிச்சு கட்டவள, இவனை முதல்ல பிடிச்சு கட்டான்.
இப்படிங்காரன் அவதாரடா. ஏ வாடி கட்டுறாங்க வந்து அவுத்து விடுங்கடி.
இந்திராணி,
ஏ வாடி அவுத்து விடுங்கடி, சீக்கிரம் அடிக்கிறான்.
இந்திராணி,
சுவாமி,
இங்க வாணி.
வந்து கொண்டிருக்கிறேன்.
யாருங்க
தாங்கள் போலோ சாப்பிடுகிறீர்களா?
எங்கே?
தாங்கள் போலோ சாப்பிடுகிறீர்களா?
அண்ணா தின்னுட்டு இருக்கிறாங்க.
அண்ணன் பொண்டாட்டி அரை பொண்டாட்டின்னு சொல்லி அவன் சிறையெடுக்க வந்துட்டான். தம்பி பொண்டாட்டி என்ன ஆகுன்னு தெரியுமா?
என்ன?
ஈரு கேட்கிற ஒரு பெருசு பார்த்து தான் கேட்கணும். அண்ணன் பொண்டாட்டி அரை பொண்டாட்டினா தம்பி பொண்டாட்டி தாம் பொண்டாட்டி.
அண்ணா தம்பி பொண்டாட்டி போய் அப்படி சொல்லக்கூடாது, தப்பு. சொல்லாதடா தப்பு.
ஏ வக்கால கோழி நின்று அப்படியே.
ஐயோ, எங்களை அடிக்கும். ஐயோ, வேண்டாம் ஐயா.
ஐயோ நாங்க அடிப்பட்ட ஐயோ நாங்க பாவியிலே.
என்ன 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 என்னடி ஆயிங்கே
ஐயோ எங்களை உதைக்கவும் ஐயா வேண்டாம் சாமி.
இங்க வந்துடு, இங்க வந்துடு. எங்க எங்க?
ஏய், என்ன இப்படி கிள்ளிட்டே சுத்துறீ வந்து? டேய் வாடிப்பா.
இனிய மன்னா
துணி அவுத்து கடிக்க சொல்றா, அப்பதான் நல்லா இருக்கும்.
ஐயோ நாங்க உதைப்பட்ட ஐயோ நாங்க பாவியிலே.
நீ அம்மா வா. ஹலோ அவங்க தான் சாரி
ஏய்
ஐயோ எங்க அடிக்க வேண்டாம்.
நில்லு.
விட்டா 7 நாளைக்கு வருது. பாடிக்கிட்டே தெரியலையா?
அண்ணா அண்ணா வா, இவ்வளோ வந்தானா இவ்வளோ போட்டு குத்துறேன்.
இருடி சாமி, நாங்க பஞ்சத்தை கூத்தாட வந்துக்கிறோம். நாங்களும் ஒண்ணுமே பண்ணல.
தெரியும், வா இங்கே. அடியே அண்டங்காக்கா கொண்டக்காரி, வாடி இங்கே.
அதேதான் நானா
நீ தாண்டி அங்க போட்டுக்கிறாங்க பாருடி.
என்னுடைய கூந்தல் அவுத்து விட்டேன்னா என்னுடைய கூந்தல் அழகில் மயங்கி விடுவீர்கள் சுவாமி.
மயக்கமா? மயங்கணுதான். ஏய் மயங்கணுதான், உண்மைதான்.
உங்களுடைய அழகில என் மண்டையவே மறந்து விட்டேன், கொண்டைய மறந்து விட்டேன் சாமி.
கொண்டைய நீ மறக்கலாம், ஆனால் நான் தவம் செய்யும் பொழுது ஏண்டி கும்பச்சுக்கடி கும்பாப்பா கும்பச்சுக்கடி கும்பாப்பா கும்பச்சுக்கடி அப்படின்னு ஆண்டவன் நீதானே, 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 நீதானே.
என்னடா அப்படி ஈயம் பத்திரா அப்படி பத்துதுடா அப்பா.
தவறி முடி புடிச்சு புடுங்குத.
உன்னது புடுங்கு.
எல்லாரும் வந்து இப்படி நின்னுட்டு இருக்கணும். பார்த்தாலே எனக்கு கை கால வல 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 போகுது அப்பா.
ஏய் கிரைண்டரு, அடி
நான் காண்கிறேன்றா. ஓ ஐயா ஓய்.
ஏண்டி? ஆனா தவம் செய்யும் போது நீயும் தானே வந்து ஆடின, ஆடினியா இல்லையா?
ஆமா ஆமா ஆமா, நான் தான் நல்லா.
உன் பேர் என்ன? இவத்தாங்க பூமியில பாட்டு. என்ன பேரு?
என் பேர் தான் திலோத்தம்மை.
இலோத்தமை.
ஆமா.
ஆனா உனக்கு கிலோ தமைன்னு வச்சிருக்கலாம். ஏய், பக்கத்துல நீ ஆடும்போது நிலமானது ஒரு அடி இறங்கி உக்காந்துருந்தோம், அப்படியே ஒரு பக்கம் சாஞ்சிட்டு கண்டார ஓலி.
ஓய். ஐயோ.
ஏண்டி ஆட்டம் அந்த ஆட்டமா போடுற? எங்க பாடு.
ஆமா.
ஆஹா, இதோ
இப்ப ஏன் இப்படி அடிக்கிறீங்கன்னு எனக்கு இப்பதான் தெரியுது.
என்ன?
அப்ப கண்ணை மூடிக்கிட்டு இருந்தா பார்க்க முடியல, பாடுங்க. இப்ப என் முன்னாடி ஆடுங்கன்னு தானே சொல்றீங்க. அப்ப நியாயமா சொல்றது ஆடுவோமே, சொல்லுங்க, ஆடுறோம். கோவப்படாதீங்க, கோவத்தை குறைங்க.
ஓஹோ, அப்படி போகுதா கதை?
கோவப்படாம உங்களுக்கு என்ன வேணுமோ நான் காட்டுவேன்ல.
இரு வர்றேன்.
கோவப்படாம இருந்தீங்கன்னா,
எங்களே அடிச்சுட்டு இருக்கிறீங்களே, வரல ரெண்டு அடி அடிச்சா என்ன?
ஏய், போக மாட்டீங்க.
இன்னொன்னு அங்க பாருங்க, போலோ தின்னு திரியுது.
கோவப்படாம இருந்தா
கோவப்படாம நீங்க என்ன கேட்டீங்கன்னா பக்கத்துல கூப்பிட்டு ஆசையா அன்பா நாலு வார்த்தை பேசுனீங்கன்னா அப்படியே அந்தாண்ட போய் உங்களுக்கு என்னென்ன வேணுமோ அத்தனை கம்பெனி நான் கொடுப்பேன்ல.
வாடிங்க. என்ன கம்பெனி?
எல்லாம் காட்டுவங்கிற.
எல்லாமே காட்டுவேன்.
உன்னை பாக்குறதுக்கு ஒரு வாரம் ஆகுன்ற.
ஏங்க
எங்க
ஏ சாமி, அப்புறம் நானு என்னது எப்படி இருக்கும்?
7 வாரம் ஆகும்.
ஐயோ சிரிக்காதீங்க.
அடியே குந்தாணி.
என்ன உன்னது கிழிச்சுட்டு முன்னாடி இருந்தாங்க.
எங்க எங்கடி இன்னும்
தாங்க பாரு, உங்க பாரு, மஞ்சமா காளியாய்க்கு பொங்க எடுக்கிற விளாட்டம். வாடி, ஏய் மஞ்ச சீலை கட்டிட்டு வாடி.
ரெண்டு பேரும்? ஏ மஞ்சக்காட்டு மைனா வா.
லெமன் எல்லோ சீலை தான் கட்டுவன்னு கட்டிட்டு திரியிறா. வாடி. ஏய் ஏண்டி நான் நீ எல்லாம் கவிழ்ந்த சம்பளம் வாங்க மாட்டேன், ஏசோ புண்டைக்காடி வாங்குறப்போ.
எங்க மஞ்சக்காட்டு மைனா? யாரு?
யாருங்க நீங்களா?
நானும் யாரா? ஏண்டி தவத்தில் வனத்தில் தவம் செஞ்சிட்டு இருக்கும் போது முன்னாடி வந்து நாட்டி மாட்டீங்களே, நீ உன் பேர் என்ன?
நாட்டிய பெண்களிலே, நாட்டிய மாதர்களிலே நான் தான் முதலாக இருப்பவள்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ இதோ எங்க இன்னொருத்தி இருக்காளே ஒரு கொத்தவரங்கா, கூப்பிடு.
என் பெயர் தான் ரம்பை என்று அழைக்கலாம். கொத்தவரங்காய் ஒண்ணு இருக்குது.
அந்த கொத்தவரங்கா எங்கே? எங்கே?
ஐயோ ஐயோ சாமி.
உன் உயரம் மாதிரிதான் இருந்தது. எங்க அவ?
சாமி அந்த பொம்பளைங்க பேசலாம் கேட்டீங்கன்னா குடும்பத்தை கெடுத்து விட்டுருவாளுங்க.
எங்க
அந்த சக்கால் கேளுங்க வாங்குங்க. நீங்க உள்ள போய் என்னத்து கேட்டுக்கிட்டு எந்த இன்னொருத்தி
எங்க அவ? இன்னொருத்தி எங்க?
இன்னொருத்தர் ரிட்டையர்மெண்ட் ஆகிவிட்டா.
இன்னொருத்தி செத்து போயிட்டா சாமி.
செத்துட்டா.
ஆமா
நாட்டி பெண்களிலே அவ ஒருத்தி மட்டும் ரிட்டையர்மெண்ட் ஆகிட்டான்.
ஆகட்டும். ஏய் ஏண்டி, நான் அரண்மனையில் இல்லாத சமயத்தில் உன்னுடைய தேவன் இந்த தேவேந்திரன் என்னுடைய தேவியான கைப்பிடித்து கைதொட்டு இழுத்து.
அடி வாங்க தெரியல என்ன அப்படி முழிச்சுட்டு தெரியற? நீ போய் சொல்லித்தான் நான் அடிக்க வேண்டாம்னு சொல்ல மாட்டேன்.
ஏங்க ஏ இருடி கேக்க.
இப்ப மட்டும் பாரு.
நீ எல்லாம் வேலை போட இல்லாம நின்னுட்டு போங்க போங்கன்னு அடிக்கிறாங்க தெரியல.
ஏ இருடி, ஏ இருடி, என்ன அப்படி ஆடி திரியிற?
என்ன இருடி மயிரல பின்ன அடி வாங்குறாங்க தெரியல.
ஏ இந்திராணி,
நீ நல்லா ஒரு மீச வச்ச ஆம்பளை தானே? இல்ல நீ மீச வச்ச ஆம்பளை தானே? நீ மீச வச்ச ஆம்பளை இருந்தா என்ன என் புருஷன் ஒரு 10 அடி பார்க்கலாம்.
10 அடி நீ வைக்கணும்.
10 அடி ஆமா, என் புருஷனை
யாரையா?
எங்க மகாராஜா அங்க பாரு சுடுகாட்டுக்கு சாமி.
எட்டி 10 அடி அடிக்கணும்.
அந்த பக்கம் சுடுகாடு இருக்குது, இப்படி வா சாமி. அங்க போயினா அப்புறம் சுடுகாடு தான் அங்க வந்துரும்.
மீசையை பத்தி பழிச்சு விட்டாங்க, அடிக்கத்தான் ஆகணும்.
என்னது இந்தாண்ட இருக்குதான் போ.
அவன் வந்தாதானே இங்க அடிக்க முடியும்.
வா இங்க வா சாமி.
ஏங்க இங்க
ஏமா
ஏய்
வாங்க.
இந்தாம்மா போய் கூட்டிட்டு வாமா உன் புருஷனை. எல்லாம் சேர்ந்து அடிச்சுட்டு அமுச்சுட்டு நாங்க பண்ணிக்க வேணுமா? சம்பளம் கொடுக்குற மாதிரி எல்லாத்தையும் புடிச்சிட்டு போறான். போய் கூட்டிட்டு வா, சம்பளத்தை பண்ண கொடு.
எப்படி அடிபட்டு சாவன தோப்பூர் போறேன்.
ஏய் இந்தாடி. ஏய் அப்ப போயிட்டு போய் எங்களுக்கு ஒரு சம்பளம் சேர்த்து வரும் 100 ரூபா.
கிளம்பம்மா கிளம்பு. ஆமா
போடி, எங்களுக்கு 100 ரூபா சேர்த்து வரும்.
ஏய் 10 அடி என்ன இப்படி
எங்களுக்கு நல்லதான்.
ஏய் வாங்க,
ஆரம்பிக்கிறீங்க? 10 அடி.
மவராசியா இருப்ப எங்களுக்கு நல்லதான்.
உக்காரு
ஐயோ
மவராசியா இருப்ப எங்களுக்கு நல்லதான்.
உக்காருடி.
அவங்க பேசுறேன்.
என்னங்க அவர் மடியில உட்கார சொல்ற அப்படி?
உக்காருடி. என்னடி 10 நேரம் பேசிட்டு இருக்க?
ஏய் உக்கார.
உட்காரு.
ஏன் நான் ஒரு மகாராணிடி.
ஐயோ சா மகாராணியம்மா.
உக்காரு உக்காரு உக்காரு
ஏய் உக்காரு.
மகாராஜா உக்காரு.
உக்காரு சொல்லு.
ஐயோ எனக்கு
உக்காரு.
உக்காரு உக்காரு உக்காரு
ஏடி அங்க அடிச்சு அங்க. ஐயோ உக்காருடி.
உக்காரு உக்காரு.
ஏ பசுவு தள்ளி உக்காருடி.
உக்காந்துட்டா விட்டுறாடே. நான்
நல்லா உக்காருடி.
ஓ சாமி,
என்னமோ கல்லு மேல உட்கார மாதிரி பயந்துட்டு உட்காந்து.
திருடிதான்.
ஆனா பொருத்தம் நன்றாக இருக்கிறதா?
ஏய் விட்றா. ஏய் விட்றா, நல்லா இதா தம்பி பொண்டாட்டி உட்கார வைக்கிறீங்க.
கை தட்டுங்கடி சோழி பட்டு. ஐயோ சாமி,
இரு, நிறுத்து.
என்னடி மகாராணி உட்காந்துக்கிறாங்க கை தட்டிக்கிறீங்க?
எங்க எழுந்துரு. டேய் டேய்,
உனக்கு வெக்கமான மகாராணி உட்கார வச்சுட்டியே.
என்னடி பண்றது, அடிக்கிறாங்களே.
இங்கே அதிகாரம் செய்வது நானாகத்தான் இருக்கணும்.
ஏன் சாமி
வழுக்குங்க.
நீங்களாம் எனக்கு அடிமைகள்.
எப்படி சாமி எங்க நாட்டுல வந்துட்டு ஆறு காடி போய் நாங்கெல்லாம்? எனக்கு கோவம் வந்துச்சுன்னா அப்புறம் தாங்காது இது. தேவடம்.
ஆனா உன் மண்ட முடியே இவ்வளவு கருகருன்னு நீளமா இருக்குதுன்னா,
அப்ப வேற எந்த முடி சொல்றீங்க? அது நல்லா கிளீனா தான் இருக்கும். நான் சும்மா சொல்றேன், ஒண்ணு நான் சொல்லல.
ஏய் தேவேந்திரா, அடியே இந்திராணி, அடியே தேவாதி தேவர்களே, நாட்டிய பெண்களே, இந்த தெய்வலோகம் 33 கோடி தேவர்கள்.
ஐயோ இன்னும்
இந்த பொம்பளை உட்கார வச்சீங்கல்ல, அந்த பொம்பளை உட்கார வைங்க பாக்கலாம்.
இந்த பொம்பளைய ஏன் தங்க
ஆனால் இவளை அமர வைத்து என் வலது துணையை இழக்க நான் தயாராக இல்லை.
அதனால இந்த 33 கோடி தேவர்களும் 8,000 கோடி சிவார்கள்
அதனால
சரி
எண்ணரர் கெம்பருடைய ரசத்துக்கு பாலர்கள் சித்தபதி அகல தேவ தேவர்கள் சுருடு 33 கோடி தேவர்கள் அத்தனை பேருமே இந்த இரணியனுக்கு அடிமை அடிமை அடிமை. சொல்லு. இனிமே உங்களுக்கு கடவுள் யார்?
நீங்க தான்
இந்த இரணியன் மட்டும்தான் கடவுள்.
சாமிதான்.
ஆமா சாமி.
விநாயகர் கடவுள் அல்ல, முருகன் கடவுள் அல்ல, பரமேஸ்வரன், பார்வதி, காளியம்மன், மாரியம்மன், விஷ்ணு, பிரம்மா எவனும் கிடையாது.
இல்ல இல்ல
எல்லாத்துக்கும் நான் தான்.
இந்த பொம்பளைங்க என்னத்துக்கு அடி வாங்கினா அப்படி கெக்க கெக்க கெக்கன்னு சிரிப்பீங்க?
அப்படின்னு நீ தான் நினைச்சுக்கிட்டு இருக்கணும்.
உங்களுக்கெல்லாம் ஒரு பொம்பளைங்க கூட அடிக்க வேண்டாம்னு சொல்ல மாட்டீங்க, வாயை திறந்துகிட்டே இருக்கிறீங்களே.
நல்ல பெண்களாக இருந்தாலும் உங்களை அடிக்க வேண்டாம்னு சொல்லுவாங்க.
அப்ப எங்களை தேவடியாங்கிறியா?
நான் சொல்லி தெரிய வேண்டியதில்லை, மக்களுக்கே தெரியும்.
அதான் நோட்டீஸ் அடிச்சு ஒட்டி விட்டானே தெரியல.
பாரு, அடிச்சவங்க உனக்கு கேடாயா? நீ எல்லாம் எத்தனை நூறு குடும்பத்தை கெடுத்துட்டு வந்து உட்கார்ந்து இப்படி பேசுறீங்க.
அடடே.
எங்கே வாயுதேவன்? அடே வாயுதேவா, ஓயாம
சாமி சொல்லுங்க.
வாயு தேவன் தான் அவர்தான், வாயு
கம்முன்னு இருங்கடி.
வாயுதேவா, இனிமேல் படிக்கு நீ என்னுடைய நாட்டுக்கு நீதான் வாசல் பெருக்கணும். அக்னி தேவா, நீ அடுப்பெருக்கணும் என்னுடைய நாட்டுல.
ஏங்க சொல்லுங்க. அப்படியே ஆகட்டும்.
எங்கே ஏ குபேரா, நீதான் என்னுடைய கோட்டை வாசல் எல்லாம் திறந்து விடணும்.
சரி சாமி, ஆகட்டும்.
எங்கே
வந்து விட்டார்.
ஏங்க அந்த பொட்டிக்காருக்கு ஒரு வேலை கொடுங்க எனக்கு.
பொட்டிக்காரனுக்கா தர்றேன். ஏ பிரம்மா, நீதான் எனக்கு பஞ்சாங்க பார்த்து ஜோசி பார்த்து சொல்லணும்.
ஏங்க இவரு
யாரு வர்ணா, நீதான் வாசல் துடைக்கணும். வாசல் துடைக்கணும்னு சொல்லிட்டு தண்ணி தான் நினைச்சிட்டு நீ மூத்திரத்துக்கான விட்டு வச்சிருவாங்க, அதையும் கண்டுபிடிச்சிருவேன்.
சாமி பேசி பேசி அசதியா இருப்பீங்க, உட்காருங்க. கை கால் கை கால்
அமருங்கள்.
அந்த பயம் இருக்கு.
ஏன் சாமி இப்படி பயன்படுத்துறீங்க?
உங்களுக்கு பணி உடைகள் அவர் செய்ய வேண்டும் அல்லவா?
கை பணிவடை வேலையா
ஏய், உங்களுக்கு எல்லாம் பைத்தியமாடி? உங்களுக்கு எல்லாம் பைத்தியமா?
வாங்கி நீ எல்லாம் திருந்தறியா?
ஏய் திருப்பியும் மாட்ட விடுற கமெண்ட் இருக்கு அவனா. என்ன அடி தம்பி, என்ன கத்தி போட்டாங்க எல்லாம் அடிச்சு போடுவேன்.
எடுத்து அடிக்கிறியா? பேர் நாங்க கட்டி போட்டாங்களா?
ஏண்டி போய் போய் அவனுக்கு போய் நம்ம கை கால் அமுத்தி விடுறதா?
அப்ப நீங்க அடிக்க சாமி போடுங்க, அவருக்கு வாய் எச்சா போயிடுச்சு.
தள்ளு. அவனா தெய்வம் சொல்லு.
ஏ வாடிங்க, அவர் குடிங்க.
நமக தெய்வம்னு சொல்லு. சொல்லு.
கடவுள் தெய்வம், எங்க மகாராஜா தேவேந்திர மன்னனே தெய்வம்.
கடவுள்
அப்படி நல்லா சொல்லுங்க தேவேந்திர மன்னன்.
வாயுள்ள புள்ள பொழைச்சிக்குவேன்.
சுவாமி கடவுளே, இதுக்கப்புறம் உங்க கோபத்தை விடாதீங்க. உங்களுக்கு நாங்க பணி உடைமைகள் எல்லாம் செஞ்சு இதுக்கப்புறம் அத்தனை பேர் உங்களுக்கு அடிமை. அதனால நாங்க
ஏங்க ஏங்க அந்த பொம்பளை அப்படி சொல்லுங்க, மாட்டி விட்டுருச்சு.
நீ கைய புடி, இந்த கைய, நீ இந்த கைய புடி,
சாமி உனக்கு மல்லிகையே. ஏன்டா நானும் பாட்டுக்காரன் ஒரு பொட்டி ஓட்ட மாட்டேங்கிறீங்க?
நீ இந்த காலை புடி, இன்னொரு பொண்ணு அந்த காலை புடிக்கிட்டோம்.
ஏங்க
நீ என்ன செய்யற?
என்ன பண்ணட்டும்?
எல்லாத்தையும் வேலை கொடுத்துட்டு நான் போயிடுறேன், என்னை மட்டும் விட்டுருங்க.
காலை புடிடி முண்டை.
அவர் என்ன எனக்கு வேலையை சொல்லிட்டு அனுப்ப.
ஏன் சாமி வேலை சொல்லலையா?
ரம்பை, ஊர்வசி, மேனகை, துலோத்தமை 4 பெண்கள், 2 கையும் 2 காலையும் காலை பிடிக்கிட்டோம்.
சரி,
நீ மட்டும்
உனக்கு பிடிக்குமா சாமி?
நீ என்னுடைய இதயத்தை தடவு.
கடவுள் ஏய் இங்க உட்காரு, இங்க வந்து உட்காரு.
இதயத்தை தொட விட்டா
எல்லாத்தையும் கொடுத்துட்டு
உட்காருடி, உட்காரு. அப்படி நல்லா உட்காரு. நல்லாவா? நல்லா நல்லா உட்காரு. ரெண்டு காலையும் புடி.
அந்த பொம்பளை மட்டும் கொட்டையை ஊப்பு சொல்லுங்க.
சாமி
ஐயா எங்க பிய்ய வரவா அப்படி இருக்கு? அம்முன்னு உட்காரு.
உட்கார்ந்தா
பார்த்தாலே கை கால விளவலன்னு போகுது.
சாமி உட்கார்ந்தா.
இரணையனை பார்த்தால் இந்த ஈரேழு 14 லோகம் நடுங்கிறது.
அதுக்கு என்ன பண்ணணுங்க?
இரணையனே உன்னை பார்த்தால் கொஞ்சம் நடுங்குகிறான்.
அது உடம்பு சைஸ் அப்படி.
அந்த பொம்பளை மட்டும் கொட்டையை ஊப்பு சொல்லுங்க.
காலை புடி. பைத்து கேனம் தாரமங்கலத்து கேனம் புடி. இதயத்தை தடவுனா மாறு அடிச்சுட்டு இருக்கிறாரு.
எங்க இந்திராணி?
இதயத்தை தடவடி.
ஏங்க நவுத்து சாப்பிடணும்.
சாமி இதமாக இருக்குமே.
இருக்கிறது.
சுகமாகவே இருக்குமே.
கையால் அமுத்தாமல் படிக்கு.
உங்களுக்கு ஒரு தாலாட்டு பாட்டு பாடட்டுமா?
இல்ல, கையில எலும்பு இருக்குது, அதனால் அந்த எலும்பு அழுத்துது. எலும்பில்லாத பகுதியாக ஏதாவது இருந்தால் அதனால் ஒத்தடம் கொடுத்தால் நல்லா இருக்குமே.
எலும்பு இல்லாத என்ன?
எலும்பில்லாத ஐயோ இருக்குது ஒரு இடம்.
எந்த இடம்?
மேல மார்பகம் இருக்குது.
அதுல குடுக்க சொல்றப்ப.
அதுதான் அதுதான்.
சரி சார்.
கொடு கொடு.
குடுடி, உன்னை தாண்டி குடுக்க சொல்றாங்க.
தங்கச்சி தங்கச்சி.
அடி குடுடி. ஓய்,
நம்மளுக்கு அனைத்து பேத்துக்குமே இல்லாததை விட நம்ம கடைசி தங்கச்சிக்கு தான் பெருசா இருக்குது.
அவ பயந்துக்கிறா அப்படி இறங்கி.
நான் சொன்னது
இந்திராணி அம்மா, இந்திராணி அம்மா தான் கொடுக்கணும்.
மலையால் ஒத்தரம் வேண்டாம்.
அதால ஒத்தனை வேணுமா? ஆயா குடாயா.
கொடு.
இந்த காளியாயே எந்திரிச்சு போயிருவா.
ஏண்டி
அந்த காளியாயும் எனக்கு அடக்கம் தான். யாரும் என்ன அழிக்க முடியாது.
கடவுள் உட்கார்ந்து இருக்கிறார் தெரியல, கண்ணு போன முண்டை.
சொல்லு இரணியாய நமக சொல்லு.
இரணியாய் நமக.
நீ சொல்லு இரணியாய நமக.
ஏய்,
இரணையாய நமக.
இவளுக்கு என்ன கோலை எடுத்துள்ளையா சாமி?
இல்ல இல்ல, வாயை எங்கேயோ நீ வைக்கிற.
போயிட்டு வந்துட சாமி.
இரண்யாய நமக.
இலாய் நமக்கு.
சரி, இரணியாய நமக.
இறைநாய நமக.
சொல்லுங்கள் எல்லாரும் இரணியாய நமக.
இறைநாய நமக.
சரி, ஆகட்டும்.
மறுபடியும் ஏதாவது தேவைப்பட்டால் எங்களை அழையுங்கள், நாங்கள் வருகிறோம்.
அடுத்த முறை
இரணியாய நமக.
இரணியாய நமக.
சொல்லுப்பா. சொன்னால் உன் சிரசு உன் அங்கத்தில் இருக்கும், இல்லை என்றால் சிரசு ஆக்கினி செய்யப்படும்.
இல்ல தலையை வெட்டி போடுவாங்க.
சொல்லு.
இரணியாய நமக. அவனெல்லாம் வாயு பகவானா வச்சிருக்கிறீங்க பாருங்க.
இருக்கட்டும், இது கேஸ்டபிள் வாயு போல தெரிகிறது.
மறுபடியும் போக சொல்லிட்டாங்க, போங்கடியே.
ஆமா, என் அந்த புறத்தை அலங்கரியுங்கள். அப்பப்போ வருவேன், ஆடை இல்லாமல் ஆட வேண்டும். ஓ
சுவாமி, மகனாகப்பட்ட பிறகு அதனுக்கு 5 வயது ஆகிவிட்டது.
பிரகலாதா, என் செல்வமே, நலமாக இருக்கிறாயா? ஆனால்
சுவாமி கடவுளே, என் தங்கச்சிக்கு என்ன வேலை?
அங்கே அந்த புறத்தில் அந்த பிரகாரமாக ஒரு பாதாள குகை இருக்கிறது.
ஆமா,
அந்த பாதாள குகையில் ஒரு பூதகணம் இருக்கிறது. அந்த பூதகணம் நீண்ட நாளாக ஒரு ஜோடி வேண்டும் என்று கேட்கிறான். நீ சென்று அவனோடு ஒன்று சேர்ந்து பல பூதங்களை பெற்று போடும்.
நான் உங்களோட சேர்வதுதான் எனக்கு விருப்பம்.
புதிய ஒரு உலகத்தை.
என சாகாவரம் பெற்ற இந்த இரணியனுக்கே சாவு வந்தாலும் வந்துவிடும் போட்டு வேண்டாம். ஓ போய் வா.
ஆகட்டும்.
நாங்க உங்களோட தானே இருக்கிறோம். அந்த பொம்பளை ஒரு உதவி செய்ய சொல்லுங்க சாமி.
என்ன
என் குஞ்சுக்கு மட்டும் ஒரு முத்தம் கொடுத்து.
வேண்டாம் அப்பா.
வெட்டியே கையில கொடுத்துருவேன்.
சரி தேவி, ஆனால் அத்தனை தேவாதி தேவர்களும் அடித்து உதைத்து சித்திரவதை செய்து அடிமைப்படுத்தி விட்டோம்.
சுவாமி, சரி,
கண்கூடாக பார்த்து மனம் மகிழ்ந்தாய்.
மனம் மகிழ்ந்தேன் ஐயனே.
எல்லாம் அக்னி பகவான் அடுப்பெருக்கிறான் நம்முடைய அரண்மனையில. வாயு பகவான் வாசல் பெருக்குகிறான்.
வாசலை பெருக்கிறார்.
வர்ண பகவான் சாணம் போடுகிறான்.
ஆகட்டும்.
இன்னும் இந்திரன் அதாவது குபேரன் கோட்டை வாசல் திறந்து விடுகிறான்.
உண்மைதான்.
பிரம்மதேவன் வந்து ஜாதகம் பார்க்கிறார்.
பார்க்கிறார்.
இப்படி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு வேலை செஞ்சிட்டு இருக்கிறாங்க.
ஆமா.
அப்படி இருக்க அந்த நாராயணன் ஒருவன் மட்டும் தப்பித்து ஓடிவிட்டான்.
சரி.
அவன் மட்டும் மாயாவி.
ஆமா.
அதனாலே அவனை எப்படியாகவும் சிறைபிடித்து அவனை என் கையால் கொல்லணும்.
அதனால
அதனாலே நான் அதற்கு வேண்டிய ஏற்பாடுகளை செய்கிறேன். நீ நம்முடைய மகனை காலாகாலத்திலே குருகுல வாசம் பிடித்தனுப்பி அவனுக்கு நல்ல விதமான கல்விகளை பயில்வது உன்னுடைய பொறுப்பு.
ஆகட்டும் ஐயனே, மகனை அழைத்து வருகிறேன்.
ஆகட்டும்,
குருகுலத்தில் சேர்த்து வாருங்கள். ஆகட்டும்.
புறப்படி போகலாம்.